கற்பனை திறனுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. ரெண்டு விதமான கற்பனை திறன் இருக்குது. அழிக்கின்ற கற்பனை, அழிப்பதற்காக கற்பனை செய்வது. எதையெல்லாம் அழிக்கலாம், என்னென்ன அழிக்கலாம், எப்படி அழிக்கலாம் அப்படின்னு அழிப்பதற்கான கற்பனை திறன் ஒன்று. அப்புறம் அழி எதையும் அழிக்காமல் பாதுகாப்போடு எப்படி வாழ்வது, அழித்து அழித்து வாழ்வது, எப்படியெல்லாம் அழித்து அழித்து நாம் வாழ்கிறது, நம்முடைய சுயநல சுயநலனுக்காக இந்த பூமியை, இயற்கை வளங்களை, பிறரை, பிற உயிரினங்களை எப்படி அழித்து வாழ்வது, அது பற்றிய கற்பனை. இது ஒரு வகையான கற்பனை. இன்னொரு வகையான கற்பனை என்பது எதையும் அழிக்காமல் நாம் எப்படி வாழ்வது, இது ஒரு கற்பனை. இதுக்கும் கற்பனை திறன் தேவை. ரெண்டு வகை ரெண்டு வகையான கற்பனை திறன் இருக்குது. அழிக்கின்ற கற்பனை, அழித்து வாழ்வது, இந்த பிறரை, பிற உயிரினங்களை, இயற்கையை எப்படி அழித்து நாம் எப்படி வாழ்கிறது. அது மாதிரி இப்போ எதையுமே அழிக்காமல் பாதுகாத்து பாதுகாப்போடு எப்படி நாம் வாழ்வது, இந்த ரெண்டு வகையான கற்பனை திறன். இந்த ரெண்டு வகையான கற்பனை திறனும் அது சார்ந்த உணவு முறையோடு தொடர்புடையது. இப்போ பிறரை பிற விஷயத்தை அழித்து நாம் வாழணும், பிற உயிரினங்களை, ஆடு மாடுகளை கொன்று நாம் சாப்பிடணும், நாம் வாழணும். அதுபோல் கனிம வளங்களை சுரண்டி நிலக்கரியெல்லாம் எடுத்து இரும்பு, தாது, செம்பு, கடல் கடியில் கூட போய் தா ஏதாவது கனிம வளம் இருக்குதா அதையெல்லாம் எடுத்து நாம் எப்படி வாழ்வது, எப்படி வாழ்வது. நிலாவில் போய் கூட வே வே வேற்று கிரகத்தில் கூட என்ன கனிமம் இருக்குன்னு தேடுறாங்க, அதை அதை எடுத்துகிட்டு வந்து நாம் எப்படி வாழ்வது. அந்த மாதிரி இப்போ இது இப்போ இப்போ வாகனம், போக்குவரத்து வாகனங்களெல்லாம் ஓட்டுறோம். ஆக்சிடெண்ட்டில் பத்து லட்சம் பேர் வருஷத்துக்கு சாகுறாங்க. பத்து லட்சம் பேர் வந்து உடல் ஊனமடைகிறார்கள், படுகாயமடைகிறார்கள். இருந்தாலும் நம்ம வாகனத்தை வாங்கணும்னு ஆசையாக இருக்கும், வாகனத்தை ஓட்டுறோம். அப்போது நம்ம வந்து இந்த மாதிரி செத்து எப்படி கண்டிப்பாக சாவாங்க, வா வாகனம் ஓட்டினா கண்டிப்பாக சா சாகத்தான் செய்வாங்க ஆக்சிடெண்ட்டில். அதனால் நம்ம அதை ஏற்றுக்கிட்டோம். அப்போது இந்த மாதிரி பல ச பல பேர் செத்து நாம் ஒரு சௌகரியத்தை அனுபவிக்கிறோம். சாகாமல் வண்டி ஓட்டவே முடியாது. நீ எவ்வளோ தான் பாதுகாப்பாக போனாலும் தெரியாமலாச்சும் கூட மெதுவாக பேக் பின்னாடி வர வண்டி எடுத்துகிட்டு பின்னாடி ஒரு குழந்த இருக்கலாம், இடித்து செத்து போயிடுவாங்க. அது மாதிரி அதனால் விபத்துங்கிறது வாகனம் வாகன விபத்து தவிர்க்கவே முடியாது. அப்போ அதை ஏற்றுக்கிட்டு தான் நீ வாகனங்களை ஓட்டுற. அப்போ நீ வாகனம் ஓட்டணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ சாவுகளை நீ ஏற்றுக்கிட்ட, இவ்வளோ சாவுகளை ஏற்றுக்கிட்டு தான் இவ்வளோ லட்சக்கணக்கான பேர் சாவாங்கப்பா வருஷத்துக்கு, பரவாயில்லையா அப்படின்னு நான் ஓகே, நான் அந்த அக்ரிமெண்ட்டில் நான் சைன் பண்ணுறேன் அப்படின்னு சைன் பண்ணி தான் நம்ம இந்த வாழ்க்கை வாழ்கிறோம். அப்போ இது இந்த வாகனங்கள் வாகனங்களை கற்பனை பண்ணுறது, கற்பனை பண்ணும்போதே உங்களுக்கு அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டிங்க. நீ இந்த வாகனங்களை எப்படியெல்லாம் ஒரு வாகனம் இருக்கணும், தண்ணியில் ஓடுறது அல்லது சோலாரில் ஓடுறது, பெட்ரோலில் ஓடுறது, டீசலில் ஓடுறது, இப்படி இருந்தால் அந்த வாகனம் நல்லாயிருக்கும். ஒரு தண்ணி ஒரு க ஆற்றில் கூட அந்த தண்ணி அந்த வாகனம் இறங்கி போகிற மாதிரி இப்படி எல்லாத்தையுமே கற்பனை பண்ணுறாங்க. இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு வாகனம் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணுறாங்க. அந்த கற்பனைக்கு பின்னால் நீ சைன் போட்டிருக்க. என்னென்னா கையெழுத்து போட்டிருக்கிற, இத்தனை பேர் சாவாங்க பரவாயில்லையா, வாகனத்தை வாகனங்கள் இப்படியெல்லாம் இருக்கணும், எனக்கு இப்படியெல்லாம் வேணும்னு நீ கற்பனை பண்ணுற அப்படின்னா இத்தனை பேர் செத்து போவாங்க. அந்த அந்த இடத்துலையும் நீ சைன் பண்ணி அந்த இடத்துல கையெழுத்து தான் போட்டு ஒரு அழிவை ஏற்றுக்கொண்டு தான் நீ கற்பனை திறன் அது சார்ந்த கற்பனையில் ஈடுபடுகிறாய். இந்த மாதிரி அழிவெல்லாம் இருக்குது. இந்த உலகத்தில் இருந்தால், இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்தால் நோயால் பல பல லட்சம் பல கோடி பேர் சாவாங்க, விபத்துகளால் பல லட்சம் பேர் சாவாங்க ஒவ்வொரு வருஷமும், குற்றங்களால் பல லட்சம் பேர் சாவாங்க ஒவ்வொரு வருஷமும். அதை ஏற்றுக்கிட்டு தான் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் உட்காந்து கனவு கண்டுகிட்ருக்குறோம். ஏன்னா அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், பெரிய தொழிலதிபர் ஆகணும், பணக்காரர் ஆகணும், கோடீஸ்வரர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அழிவுகளுக்கும் நம்ம ஒத்துக்கிட்டு தான் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் உட்கார்ந்து கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் அழிவு சார்ந்த கற்பனை. இந்த அழிவுக்கும் உணவு முறைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவு பிற உயிரினங்களை அழித்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கற்பனை தான் வரும், அழிக்கின்ற கற்பனை வரும். பிற உயிரினங்கள்னால் நம்ம நடமாடும் உயிரினங்களை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ அதுக்காக தாவரங்களை அழித்து தானே நீ சாப்பிட்ற ஒரு காய்கறியெல்லாம், அது அது நம்ம சாப்பிட்லனாலும் அந்த காய்கறி அழிஞ்சு தான் போக போகுது. அதைத்தான் நம்ம சாப்பிட்றோம். அழிஞ்சு போகிற ஒரு காய்கறி தான் உடனே அது பறித்து அவ்வளோதான், அது ப பழுத்து அது நமக்காக தான் கொடுக்குது. அது சாப்பிட்டு அந்த விதையை நம்ம நிலத்தில் போடுறோம். இப்போ ஒரு பழத்தை சாப்பிட்றோம், மாம்பழத்தை சாப்பிட்றோம், அது நாம் சாப்பிடணுன்னு தான் அது கொடுக்குது. ஆனால் எந்த ஆடு மாடோ நாம் சாப்பிட்ணுன்னு அது ஒன்றும் வளரலை. ஒரு ஆடு மாடு ஒரு மானு இதெல்லாம் வந்து மற்றவங்க சாப்பிட்ணுங்கிறக்காகவே நாம் வளர்கிறோம், உயிர் வாழ்கிறோம் அப்படின்ட்டுலாம் அது வளரலை. தன்னைத்தானே பாதுகாத்துக்கணுன்னு தான் நினைக்கிது. ஆனால் ஒரு மாம்பழமோ சரி, கொய்யா பழமோ சரி, அது மற்றவங்க சாப்பிட்ணும், மனிதர்களாக இருந்தாலும் சரி பறவைகளாக இருந்தாலும் சரி, பிற உயிரினங்கள் சாப்பிட்டா தான், சாப்பிட்டுட்டு அந்த விதையை விதையை வந்து தரையில் போடுவாங்க, அதனால நம்ம முளைக்கும், நம்ம இன விருத்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமரம், கொய்யா மரம், பலா மரம், ஆப்பிள் மரம், ஆரஞ்சு மரம், அன்னாசி மரம், திராட்சை எல்லாமே அப்படி தான் யோசிக்குது. அதில் வந்து ஒரு நியாயம், அதில் வந்து ஒரு தப்பு இல்லை. ஒரு மென் ஆனால் வந்து ஆனால் நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக ஒரு ஆட்டை கொல்றோம், மாட்டை கொல்றோம் அப்படிங்கும்போது அந்த மாடு ஒன்றும் நமக்காக ஒன்றும் த புல் திங்கலை, புல் தின்னி தன்னை வளர்த்துக்கலை, தன்னுடைய உடம்பை வளர்த்துக்கலை. ஆடு ஆடோ மாடோ தனக்காக ஒன்றும் புல்லை தின்னு நமக்காக நம்ம சாப்பிட்ணுங்கிறக்காக அது ஒன்றும் வளரலை. கோழியெல்லாம் அதுகள் அவைகளுக்காக தான் அவைகள் வாழ்கிறது. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய சாப்பாடு அந்த உயிரினங்களை அழித்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு அழிக்கணுங்கிற எண்ணம் தான் வரும், அழிக்கணுங்கிற கற்பனை தான் வரும். நீ வந்து உன்னுடைய உணவு முறையில் இப்போ முட்டை சாப்பிட்ற, முட்டையில் ஒரு கரு இருக்குது, அதில் ஒரு உயிர் இருக்குது, அதை தான் அப்படி வேக வைக்கிற. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது உனக்கு அழிக்கணுங்கிற எண்ணம் தான் வரும். நீ அழித்து சாப்பிட்டா அழிக்கணுங்கிற எண்ணம் தான் வரும், அழிக்கணுங்கிற கற்பனை தான் வரும். இப்போ பிறரை கொலை பண்ணி நீ அவங்க பணத்தை பறித்து அதில் நீ வாழும்போது உன உன்னுடைய கற்பனையும் அழி அழிவு சார்ந்ததாக இருக்கும். அடுத்து யாரை அழிக்கலாம், எதை அழிக்கலாம், உன்னுடைய சுயநலனுக்காக அடுத்து யாரை அழிக்கலாம், யாரை வந்து வழிப்பறி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அப்போ நீ அப்போ அழிவு சார்ந்த கற்பனைக்கு உன்னுடைய உணவுகள் இருக்குல்ல, அது ரொம்ப காரணமாக இருக்குது.
நீ மாமிசம் சாப்பிட்டேன்னா உன்னுடைய கற்பனை அழிவு சார்ந்ததாக இருக்கும். மாமிசம், முட்டை, பால்லாம், பால் வந்து ஒரு மாட்டுப்பால் சாப்பிட்றோன்னா அது மாட்டு கன்றுக்குட்டிக்கானது. ஒரு ஆட்டுப்பால் சாப்பிட்டா அது ஆட்டுக்குட்டிக்கானது. அதை நீ சாப்பிடக்கூடாது. உனக்காகலாம் அது ஒன்றும் பாலை சுரக்கலை, நீ கறந்து குடிக்கிற அப்படின்னா அப்போது வந்து இன்னொரு உயிரினத்துக்கு போக வேண்டிய பாலை நீ கறந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னா இன்னொரு உயிரினத்தை அழித்து தான் நீ அந்த பாலை குடிக்கிற. அப்படிங்கும்போது அதை குடித்தா உனக்கு அழிவு சார்ந்த கற்பனை தான் வரும். இந்த உலகத்தில் வேறு எதை அழிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அப்போது ஒன்றே நீ அழிச்சிப்ப, உன் உடம்புலே நோய் வந்துடும். இதெல்லாம் சாப்பிட்டா உன் உடம்பே அழிஞ்சு தான் போகும். இந்த பிற உயிரினங்களை அழித்து நீ சாப்பிட்றல, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பா தயிர் மோர்லாம் அது திரவ மாமிசம். பாலுங்கிறது திரவ மாமிசம். அதுலேருந்து வரக்கூடியதான் இந்த தயிர், மோர், வெண்ணெய், நெய்யெல்லாம். அப்போ அதெல்லாம் சாப்பிட்டா நீ உனக்கு அழிக்கின்ற எண்ணம் தான் வரும், அழிக்கின்ற கற்பனை தான் வரும். பிறரை அழித்தால் தான் நாம் வாழ முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு எதை எப்படி அழிக்கலாம், பிறரை எப்படி அழிக்கலாம், பிற இந்த கனிம பூமியை எப்படி அழிக்கலாம், எப்படி சுரண்டலாம் அப்படின்னு தான் எண்ணம் வரும். இந்த அணு உலையெல்லாம் அமைக்கிறாங்கல்ல, அது அப்படி தான். அதனால் ஏற்படுற விபத்து, ஏதோ ஒன்று விபத்து நடந்துச்சுன்னா எல்லாமே ஓகே, அழிச்சாதான் இப்படி அழிவு அழிவு தான் வந்தால் தான் நம்ம வாழ முடியும், இவ்வளோ அழிவுகள் வந்தால் தான் நம்மளால் வாழ முடியும், வந்து அது வர்றது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வந்தால் வரட்டும், அழிவு இல்லாமல் நம்ம பிற உயிரினங்களையோ அல்லது இந்த பூமியையோ அழிக்காமல் நம்மளால் வாழ முடியாது அப்படிங்கிற அதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் நம்ம வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு. அப்போது அழிவு சார்ந்த கற்பனைக்கு உன்னுடைய உணவில் நீ பிற உயிரினங்களை அழித்து நீ சாப்பிட்ற அப்படின்னா உனக்கு அழிக்கணுங்கிற கற்பனை தான் வரும். எப்படியெல்லாம் இன்னும் பிற உயிரினங்களை அழிக்கலாம், இந்த பூமியை அழிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அந்த மாதிரி அப்போது நீ வந்து இப்போ சரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை அது தாவரம் தானே, தாவரம் தான். அதுக்காக தாவரம்னா தாவரம்னா அது நல்லதாகிடாது. இப்போ ப பார்த்தீங்கன்னா க இது அரளி செடி கூட, அரளி விதை கூட தாவரம் தான். அதுக்காக நீ அது உனக்கு ந அதுக்கு அதை அரைச்சி சாப்பிட்டா செத்து போயிடுவாங்க. தாவரத்தில் விஷமும் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அது மாதிரி தாவரம்னாலே தாவ தாவரம்னாலே அது நமக்கு நல்லது அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அந்த வகையில் அரிசி, கேழ்வரகு, கோதுமை அதெல்லாம் உப்பு போட்டு சாப்பிட்றது, உப்பு போடாமல் சாப்பிட்டாலும் அது உனக்கு நோயை தரும். அது உன் உடம்புல நோயை தரும், உன் உடம்பே அது அழிக்கும், உன்னுடைய உடம்பே அது அழிக்கும். அப்படி இருக்கும்போது உன்னுடைய கற்பனையும் எப்படி தான் இருக்கும். அந்த பூமியை எப்படி அழிக்கிறது, பிறரை எப்படி அழிப்பது, இந்த மனிதர்களை எப்படி அழிப்பது அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். நீ ஒன்னே அழிக்க துணியும் போது, தன்னைத்தானே அழித்துக்கொள்ள ஒருவர் துணியும் போது அவருக்கு இந்த பூமியை எப்படி அழிப்பது, பிறரை எப்படி அழிப்பது அப்படிங்கிற கற்பனை தான் வரும்.
அந்த வகையில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கி வச்சு உருவாக்கி மறைமுகமாக அழிக்கிறாங்க. முன்னாடி நேரடியாக அழிச்சாங்க, நேரடியாக சண்டை போட்டாங்க போருங்கிற பேரில். இப்போ வந்து அதெல்லாம் வந்து போடக்கூடாது, நேரடியாலாம் சண்டை போடாதீங்க அப்படின்னு ஒன்று. ஆனாலும் அவனுக்கு அந்த அழிக்கணுங்கிற எண்ணம் வந்து மனிதர்களுக்கு இன்னும் அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது, வேறு மாதிரி. சரி ஓகே நான் அழிக்கலைங்க, அப்போ வாகனம் ஓட்டலாமா? ஓட்டலாம். ஏன்னா வாகனம் ஓட்டினா கண்டிப்பாக விபத்து நடக்கும், அதில் பத்து லட்சம் பேர் சாவாங்க. அப்போ நேரடியாக இவர் தான் கொலை குற்றவாளியாக யாரையும் நம்ம வந்து கொலை குற்றவாளியாக யாரையும் நம்ம வந்து சித்தரிக்க முடியாது. இவர் வாகனம் ஓட்டினார், தெரியாமல் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அப்போது ஆனால் மனிதர்களுக்கு இதில் சாட்டிஸ்ஃபைடு, திருப்தி அடைஞ்சு போச்சு, திருப்தி அடையுது, இத்தனை பேர் சாவுறாங்க. ஏன்னா மனிதர்களுடைய உள்நோக்கம் அதுதான், பிறரை ஏதாவது கொல்லணும், மனிதர்களை அழிக்கணும் அப்படிங்கிற பழி உணர்ச்சியோடு தான் இந்த இயந்திர அறிவியல்கள் மனிதர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் போருங்கிறது அடிக்கடி நடந்துகிட்டு இருந்தது, ஜாதி சண்டை, ஊர் சண்டை, தெரு சண்டைலாம் நடந்துகிட்டு இருந்தது. டேரெக்டாக சண்டை போட்டாங்க, குத்துனாங்க, வெட்டினாங்க. இப்போ அது வந்து நாகரிகம் கிடையாது, அதெல்லாம் நல்லது கிடையாது அப்படின்னு சொன்னாலும் அவனுக்குள்ளே இருக்கிற அந்த மனிதர்களுக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட குணம் இருக்குல்ல, அழிக்கணுங்கிற அந்த எண்ணம், அது வந்து இப்போ வேறு மாதிரி மறைமுகமாக மறைமுகமாக வேலை செய்யுது. இந்த மாதிரி ஒரு வாகனம் வாகனம் ஓட்டுறது மூலமாக அதனால் ஏற்பட்ட ஆக்சிடென்ட் மூலமாக இந்த மாதிரி பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. அப்போ அழிக்கணுங்கிற அந்த வெறி இருக்குல்ல, இப்படி தணிந்து விடுகிறது. ஒரு ஆறுதல், ஓகே ஏதோ ஒரு வகையில் மனிதர்கள் சாகுறாங்கல்ல, அப்போ இது நல்லா பாதுகாப்பாகவும் இருக்குது. நேரடியாக ஒருத்தரை வெட்டினா குட்டினா பிடிச்சி ஜெயிலில் போட்டு தூக்குவோம். அது மறைமுகமாக நான் வாகனம் ஓட்டினேன், தெரியாமல் அவர் வண்டியில் வந்து விழுந்துட்டார், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், வேகமாக போயிட்டேன், அதனால ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அப்போ அதை அதை வந்து விபத்துன்றாங்க, அது வந்து குற்றம்னு சொல்லல. ஏதோ ஒரு வகையில் விபத்தோ குற்றமோ, மனிதர்கள் செத்தாங்களா, மனிதர்கள் பாதிக்கப்பட்டாங்களா, அந்த வகையில் மனிதர்களுக்கு ஒரு திருப்தி. யார் அந்த டிரைவருக்கா? அப்படி கிடையாது. டிரைவருக்கு அந்த அப்புறம் வந்து மக்களுக்கு அந்த நியூஸை பார்க்குறாங்க பாருங்கள், அந்த நியூஸை பார்க்குற அந்த மக்களுக்கு ஒரு திருப்தி. இந்த மாதிரி மனிதர்கள் அழிந்தால் அவர்களுக்கு ஒரு ஒரு திருப்தி கிடைக்குது, ஒரு இன்பம் கிடைக்குது, இன்ப இன்பம் கிடைக்குது. அப்போ என்ன காரணம் அப்படின்னா, தன்னையே அழித்து கொள்கிற உணவுகளை மனிதர்கள் சாப்பிடுவதால் இந்த உலகத்தில் எங்கேயாவது அழிவு நடந்தால் அந்த அது மனிதர்களுக்கு சந்தோஷத்தை தருகிறது. அதனால தான் பாருங்கள், இவ்வளோ அழிவை பார்த்தாலும் நமக்கு கண்ணீரோ எதுவுமே வர்றதில்லை. இன்றைக்கி கண்ணீரே வர்றதில்லை. ஏன் வர்றதில்லை? கண்ணீரே பெரும்பாலும் சொந்தக்காரங்க செத்தா கூட, சொ சொந்த அப்பா அம்மா செத்தா கூட சரி, இன்றைக்கி கண்ணீரே வர மாட்டேங்குது. ஏன்னா மனிதர்கள் அழிவை விரும்புகிறார்கள், அதனால தான் கண்ணீர் வர மாட்டேங்குது. ஏன்னா தன்னையே அழித்து கொள்கிற உணவை சாப்பிடுகிறார்கள். தனது உடலுக்கு நோயை தந்து ஒரு அறுபது எழுபது எண்பது வயசில் செத்து போகிற மாதிரியான உணவுகளை உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அப்போ அவங்களே தான் விரும்பி தான் அந்த தன்னையே வந்து அழித்து கொள்கிறவர்களுக்கு எப்படி பிறர் அழிந்தால் எப்படி கண்ணீர் வரும்? அதனால தான் வந்து கண்ணீர்லாம் இப்போ வரமாட்டேங்குது நிறைய பேருக்கு. அந்த குற்ற உணர்ச்சி, குற்றவாளிகளோட ஒரு குற்றவாளிகளாக மனி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கு. அதனால் நம்ம நம்மளே அழிக்கிற அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் நமக்கே நோயை தந்து நம்ம உடம்பையே அழிக்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது இந்த உடம்பு நாம் அழிஞ்சால் இந்த உலகத்தில் எல்லாரும் அழியணும் அப்படின்னு தான் நினைக்கும் இந்த உடம்பு. இந்த உடம்பு என்ன பண்ணுன்னா, நான் இப்போ நான் செத்து போகிறேன் அப்படின்னா, நீ இன்னும் பத்து நாளில் செத்து போயிடுவ அப்படின்னா இந்த உடம்பு என்ன நினைக்கும் அப்படின்னா, இப்போ இந்த உலகத்தில் யாரும் உயிரோடு, இப்போ இந்த உலகமே இறந்து போகிறதா இருந்தால் இந்த பத்து நாளில் இந்த உலகமே அழிய போகுது அப்படின்னா அப்போ நான் செத்து போகிறதுக்கு தயார். நான் செத்து போகிறதா இருந்தால் இந்த உலகமே அழியணும் அப்படின்னு எதிர்பார்க்குறது தான் இந்த உடம்பு. இந்த உடம்புக்கு தான் தான் வந்து முக்கியம், தனக்கு நிகரானது தான் இந்த உலகமே அப்படி தான் நினைக்கும். அப்போ இந்த உடம்புக்கு ஒரு நோய் வரும்போது நாம் மட்டும் இன்னும் ஒரு ப கொஞ்ச காலத்தில் தான் கொஞ்ச காலம்தான் உயிர் வாழ்வோம், அப்புறம் செத்து போயிடுவோம் அப்படின்னா அப்போ இந்த உலகத்தில் எல்லாருமே செத்து போகணும் அப்படின்னு தான் அந்த மா இந்த உடம்பு நினைக்குது. அப்போது நேரடியாக நம்ம வந்து அழிவு அழிவு வேலைகளில் ஈடுபட முடியாது. மறைமுகமாக அந்த மாதிரி வாகனம் ஓட்டுறது, தொழிற்சாலை, அப்புறம் உணவு, அப்புறம் இந்த உணவுகளை ஊக்குவிப்பது, மாமிசம் சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, இப்படி உ உணவுகள் மூலமாக நோய்களை ஏற்படுத்துறது, இப்படி இதில் ஒரு மனிதர்களுக்கு ஒரு ஆறுதல். இப்போ எல்லாருக்கும் ஒரு கோரமான சாவு எல்லாத்துக்குமே காத்திருக்கு. அதில் எப்படின்னா விபத்துகள் ஏற்படுவதற்கு எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குது. எனக்கெல்லாம் விபத்து ஏற்படாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஓரமாக தான் நடந்து போகிறேன், எனக்கு விபத்து ஏற்படாதுன்னு சொல்லவே முடியாது. எல்லாருக்கும் விபத்துகளுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போது இந்த சரி நமக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது, நம்ம இன்றைக்கி தப்பிச்சிட்டோம், ஆனால் நாளைக்கு கூட நம்ம வந்து மாட்டலாம். அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் எங்கேயாவது அழிவு சார்ந்த செய்திகளை கேட்டால் மனிதர்களுக்கு ஒரு ஆறுதல். நமக்கு மட்டும் நமக்கு மட்டும் அந்த கோரமான விபத்து, ஒரு மரணம், விபத்தினால் ஏற்படக்கூடிய மரணம் நமக்கு மட்டும் காத்தில்லை, எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இருக்குது, எல்லாருக்குமே இங்கே நடக்குது சாவு. அப்போ அதை நினச்சி ஒரு ஆறுதல், இந்த பூமியில் நீ தைரியமாக வாழலாம், உனக்கு மட்டும் மரணம் என்பது உனக்கு மட்டுமல்ல, ஒரு கோரமான ஒரு விபத்தின் மூலமாக, ஒரு குற்றங்களின் மூலமாக ஏற்படுகிற மரணம் உனக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு இருக்குது, எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இருக்குது. பாரு, இன்றைக்கி கூட நிறைய பேர் செத்துட்டாங்க, நாளைக்கும் நிறைய பேர் சாவாங்க, விபத்தினால நிறைய பேர் நாளைக்கும் சாவாங்க. அதை கேட்கும்போது அப்போ நம்மளும் இந்த பூமியில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் துணிந்து நடக்கலாம் அப்படின்ட்டு மக்கள் வந்து அதில் ஒரு ஆறுதல் அடைகிறார்கள். இந்த உலகத்தில் அழிவுகள் நடந்தால் ஒரு ஆறுதல் அடைகிறாங்க. அப்போது இந்த அழிவு சார்ந்த கற்பனைக்கு நம்ம நம்ம உடம்பே நாம் அழிச்சுக்கிறோம் பாருங்கள், அதுதான் காரணம். அழிச்சுக்கிற உணவுகளை நாம் சாப்பிட்றோம்ல, அதுதான் காரணம். நமது உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை நாம் சாப்பிட்றதுனால அப்போ அப்போ அப்படி சாப்பிட்றவங்களுடைய கற்பனை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, இந்த உலகத்தை எப்படி அழிக்கலாம் அப்படிங்கிற அழிவு சார்ந்த கற்பனையாக இருக்கும். சரி, பிற பிறரையும் அல்லது இந்த இயற்கையும் அழிக்காமல் எப்படி கற்பனை செய்வது, எப்படி வாழ்வது?
அதற்கு என்ன உணவு சாப்பிடணும்? நம்ம உடம்புக்கு நோயை தராத உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இயற்கையை அழிக்கணும்னு தோணாது, பிற உயிரினங்களை அழிக்கணும்னு தோணாது, ஆடு மாடுகளை அழிக்கணும்னு தோணாது, முட்டை சாப்பிடணும்னு தோணாது. முட்டைக்குள்ள இருக்கிற முட்டைக்குள்ளே கரு இருக்குது, ஒரு உயிர் இருக்குது, அந்த முட்டையை சாப்பிடணும்னு தோணாது. திரவ மாமிசமான பால், தயிர், மா மோர் இதெல்லாம் குடிக்கணும்னு தோணாது. அப்போது அந்த காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதை சாப்பிட்டீங்கன்னா, இதை மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமியை அழிக்கணுங்கிற எண்ணமே வராது. பிற உயிரினங்களை, ஆடு மாடுகளை அழிக்கணுங்கிற எண்ணமே வராது. இந்த உணவுகளை சாப்பிட்டா இந்த இயற்கையை பாதுகாக்கணும், இயற்கை வளங்களை சுரண்டி தான் நம்ம உயிர் வாழணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. இந்த இயந்திர அறிவியல் உலகிலேயே வாழக்கூடாது, இயற்கையோடு இணைஞ்சு வாழணும் அப்படிங்கிற ஆசை வந்துடும். இயற்கையோடு இணைஞ்சு எந்த ஒரு உயிரினத்தையும் அழிக்காமல், அதாவது அசையும் உயிரினம் உயிரினத்தை அழிக்காமல் நாம் எப்படி வாழ்வது, இயற்கையை அழிக்காமல், ம பிற மனிதர்களுக்கு இடையூறு செய்யாமல், பிற மனிதர்களை அழிக்காமல், அப்புறம் ஆடு மாடுகளை அழிக்காமல் கோடு எப்படி வாழ்வது என்கிற கற்பனையில் மனசு ஈடுபட ஆரம்பிச்சிடும். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டால், மனிதர்களுக்கு காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், இதுதான் மனித உணவு. காளான் இது மனித உணவு. அப்போ இதை மட்டுமே சாப்பிட்டா நமக்கு வந்து இது மட்டுமே சாப்பிட்டா நமக்கு வந்து அழிக்கணுங்கிற எண்ணமே வராது. பிற உயிரினங்களும் சரி, இயற்கையும் சரி, அழிக்காமல் எப்படி நம்ம வாழ்வது அப்படிங்கிற எண்ணம் எதை சாப்பிட்ட மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டா வரும். அந்த மாதிரி அழிக்காமல் எப்படி கற்பனை செய்து, ஏன்னா வாழ்வதற்கு கற்பனை கற்பனை வளம் தேவை. இன்றைக்கி சாப்பாடு இல்லை நமக்கு, அப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் நம்முடைய உணவு தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு நமக்கு அதுக்கு கற்பனை வளம் தேவை. சரி, இந்த உணவெல்லாம் நம்ம சேமித்து வைக்கலாம், அந்த உணவுகளை சேமித்து வைக்கலாம். கொஞ்சம் சரி, இன்றைக்கி உணவுகள் எதுவுமே இல்லை, காய்கறிகள் எதுவுமே இல்லை, பழங்கள் எதுவுமே இல்லை, கொஞ்சம் மூலிகை, அதாவது இலை தழைகளை கொய்யா கொழுந்து அந்த மாதிரி கொஞ்சம் கீரை, இந்த மாதிரி கொத்தமல்லி தழை, இந்த மாதிரி இதை எடுத்து சாப்பிட்லாம், கொஞ்சம் கருவேப்பிலை, இப்படி வயிறு நிறைக்கலாம். அப்போ அந்த கற்பனை திறன் தேவை அப்போ வாழ்வதற்கு. அப்போ நம்ம வந்து உடலுக்கு நோயை தராத உணவுகளை சாப்பிடும்போது இந்த இயற்கையை, பூமியை, மனிதர்களை, பிற உயிரினங்களை, ஆடு மாடுகளை அழிக்காமல் எப்படி வாழ்வது என்கிற கற்பனையில் நம்ம மனசு ஈடுபடும். அதுவே நம்ம உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா, உங்கள் உடம்பே நீங்கள் அழிச்சிக்கிற மாதிரியான உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா, அப்போ உங்களுக்கான உங்களுக்கான கற்பனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி பிற உயிரினங்கள் நாம நாமளும் அழிய தான் போகிறோம். இந்த உணவுகளை சாப்பிட்டா நமக்கு நோய் வந்துடும். மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா நோய் வரும். அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும், நம்ம சீக்கிரம் செத்து போயிடும். அப்போது நாம் இந்த பிற உயிரினங்களை எப்படி அழித்து தொடர்ந்து வாழ்வது, இந்த பூமியை எப்படி அழித்து வாழ்கிறது, பிற மனிதர்களை எப்படி இடையூறு செய்து வாழ்வது அப்படிங்கிற கற்பனையில் மனசு ஈடுபடும்.
அதனால் நம்முடைய உணவு முறை தான் நம்முடைய கற்பனை திறனை தீர்மானிக்கிறது. அழிவு சார்ந்த கற்பனைக்கு நமது உணவுகளில் உள்ள அழிவு சார்ந்த உணவு முறை தான் காரணமாக இருக்கிறது. அப்போ அழிக்காமல் நாம் வாழணும், பிற உயிரினங்களை அழிக்காமல் பூமியை அழிக்காமல் வாழணும் அப்படின்னா அதற்காக மனித உணவுகளை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். உட்கொண்டால் நம்ம அந்த பிற உயிரினங்களையும் ம மனிதர்களையும் சரி இயற்கையும் சரி அழிக்காமல் எப்படி வாழ்வது என்கிற கற்பனையில் நமது மூளை ஈடுபடும். கற்பனை திறனுக்கு நமது உணவு முறை தான் காரணம். ரெண்டு விதமான உணவு முறை இருக்குது, ரெண்டு விதமான கற்பனை இருக்குது. அழிவு சார்ந்த கற்பனை, எதையும் அழிக்காமல் நாம் எப்படி வாழ்வது என்கிற வகை என்கிற கற்பனை. இப்படி ரெண்டு கற்பனை இருக்குது. ரெண்டு க ஒவ்வொரு கற்பனைக்கும் ஒவ்வொரு விதமான உணவு முறையோடு தொடர்பு. நம்ம பிற ஆடு மாடுகளை அழித்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம நம்ம மூளை வந்து இந்த பூமியை எப்படி அழித்து நாம் வாழ்வது அப்படிங்கிற கற்பனையில் ஈடுபடும். எதையுமே அழிக்கலை, அப்படி அழிக்காமல் நீ வந்து அதாவது எதையுமே அழிக்காமன்னா ஆடு மாடுகள் எதையும் அழிக்காமல் நீ வந்து காய்கறிகள் கீரைகள் இந்த மாதிரி சாப்பிட்டு வளர்ந்தன்னா எதையுமே அழிக்காமல் எப்படி வாழ்வது என்கிற கற்பனையில் நமது மூளை ஈடுபடும். இப்படி இருவிதமான கற்பனைகளுக்கு இருவிதமான உணவு முறைகள் காரணமாக இருக்கிறது.